நடிகர் vijay அரசியல்ல ஈடுபட இருக்கேன் அப்படின்னு சொன்னதுல இருந்து அவரை பத்தின பல வதந்திகள் இணையதளத்துல பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில மனைவி சங்கீதாவை பிரிஞ்சுட்டாரு அப்படின்னும் vijay அரசியல்ல நுழையிறது அவங்களுக்கு பிடிக்காததுனால தன்னோட தந்தை வீட்டுக்கே போயிட்டதாகவும் ஒரு தகவல் வைரலாகிட்டு வருது. அதே மாதிரி நடிகை த்ரிஷாவோட தொடர்புல இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில vijay குறித்து ஒரு செய்தித்தாள் இணையதளத்துல வைரலாகிட்டு வருது. அதுல vijay லியோ பட நடிகை த்ரிஷாவை வீட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட்டிட்டு போனதாகவும் சென்னைக்கு வந்த மகன் சஞ்சய் அதை பார்த்து விஜயை கண்டிச்சதாகவும் சொல்லப்படுது. இது என் வீடு, யாரு வேண்டுமானாலும் வருவாங்க, அதை கேட்க நீ யாரு அப்படின்னு ஆக்ரோஷமா பேசி இருக்கிறாராம். அப்போ வீட்டை விட்டு வெளியேறின மகன் தொடர்பு எல்லையை விட்டே போயிடுச்சு. இதை கண்டிச்ச எஸ்.ஏ. சேகரையும் vijay முறைத்திருக்கிறாராம். இதற்கெல்லாம் காரணம் vijay உதவியாளர் ஜெகதீஷ் தான் அப்படின்னு அவரை வேலையை விட்டு துரத்த பிளான் போட்டதாகவும் தெரிகிறது. இத பழிவாங்க தான் சஞ்சய் இயக்குனர் அவதாரம் எடுக்க சபதம் போட்டிருக்காரு. இத மனைவி சங்கீதாவும் உடனிருந்து பார்த்துட்டு வந்திருக்காங்க. இதனாலதான் விஜயோட அரசியல் பயணத்துல மனைவி சங்கீதா மற்றும் மகன் ஜான்சன் சஞ்சய் கலந்துக்கல அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த வீடியோ பார்த்தனா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம Coffee 2 Kaaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.